Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம முருகப்பெருமானுடைய தகவல்களாக டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, velan veriyadal என்றால் என்ன, இதுதான் இன்னையோட டாபிக். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நம்ம டாபிக்குள்ளே டிஸ்கஸ் பண்ண போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு velan veriyadal அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த velan veriyadal அதோட நோக்கமே என்ன அப்படின்னா, இந்த நடன நிகழ்ச்சியில அகம் மற்றும் புறத்தை வந்து சுட்டி காட்டும் வகையில் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெறும். அகம் மற்றும் புறம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக போடுறேன். மோஸ்ட்லி எல்லாருக்குமே அகம் மற்றும் புறம்னா என்ன என்னன்னு தெரியும். அந்த ரெண்டை சுட்டி காட்டுற நடன நிகழ்ச்சிக்கு பேரு தான் velan veriyadal. இந்த velan veriyadal வந்து பண்டைய தமிழ்கால மக்கள், அதாவது பண்டைய தமிழ் குடிவாழ் மக்களுக்கு வந்து அவங்களோட சமூக கலாச்சாரங்கள் கூட வந்துட்டு சம்மந்தப்பட்டதா இருக்குமாமா. அதாவது velan veriyadal வந்து பண்டைய தமிழ் மக்களின் சமூக கலாச்சாரங்களோட ஈக்குவலா இருக்க மாதிரி இருந்திருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த velan veriyadal நிகழ்ச்சி வந்து எதை எதை வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க அப்படின்னா, பழங்கள் மற்றும் மலர்கள். அதாவது பழங்கள் மற்றும் மலர்கள் இந்த ரெண்டே ரெண்டு பொருட்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஆடுகளம் அப்படிங்கிற ஒரு மேடை மீது வந்து இந்த velan veriyadal நிகழ்ச்சி வந்து நடத்தப்படும். என்னன்னா, பழங்கள் மற்றும் மலர்களால் வந்து அதை டெக்கரேட் பண்ணிட்டு அது வந்து அதுக்கு ஒரு அந்த மேடைக்கு பேர் வந்து ஆடுகளம். ஏன்னா அது நடன நிகழ்ச்சிங்கிறதுனால அது ஆடுகளம். அந்த ஆடுகளம் மேடை மீது இந்த விழா வந்து நடத்த நடத்தப்படும். இந்த நிகழ்ச்சியில வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, முருகனை மாதிரியே வந்து ஒருத்தர் வந்து வேலை வந்து கையில ஏந்திட்டு நடனம் ஆடுறாங்க பார்த்தீங்களா, அந் அவங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லான அரிசி, அதாவது வண்ணம் மிக்க அரிசியும் நான்வெஜ் இறைச்சியும் வந்து கொடுப்பாங்களாமா. என்ன அப்படின்னா, இந்த ஆடுகள மேடை மீது முருகனை போல கையில வேலை ஏந்தி வேஷம் போட்டுட்டு ஒருத்தர் ஆடுவாரு. அவ அப்படி நடனம் ஆடுறவங்களுக்கு பரிசா வந்து அந்த காலத்துல வண்ணம் மிகுந்த அரிசியும் இறைச்சியும் வந்து கிஃப்டா வந்து கொடுப்பாங்களாமா. இதுல புறம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில வந்து என்ன வந்து சுட்டி காட்டுவாங்க அப்படின்னா, யுத்த களத்துல வந்து கிடைக்கிற வெற்றியை வந்து இதுல வந்து காட்டுவாங்க. அதாவது ரெண்டு நிகழ்ச்சி நடைபெறும். அறம் நிகழ்ச்சி ஒண்ணு, புறம் நிகழ்ச்சி ஒண்ணு. அகம் ஒண்ணு, புறம் ஒண்ணு நடைபெறும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுல புறம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யுத்த களத்துல வந்து கிடைக்கிற வெற்றியை வந்து இதுல கொண்டாடுற விதமா வந்து கொண்டாடுறதுனா முருகப்பெருமான் வந்து முன்ன முன்கூட்டியே வந்து இதை ஆரூடம் அப்படின்னு வந்து கூறிடுவாராமா. அதை வந்து உணர்த்தக்கூடிய வகையில நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சி தான் புறம். அடுத்தது அகம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில என்ன வந்து சுட்டி காட்டுவாங்க அப்படின்னா, திருமணம் ஆகாத பெண்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து காதல் வயப்பட்டு என்ன மனநிலைமையிலையும் மற்றும் உடல் நிலைமையிலையும் இருக்காங்க அப்படிங்கிறத குறித்து காட்டும் விதமாக இந்த அகம் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து நடைபெறும். மோஸ்ட்லி வந்து லவ் பண்ணாலே பேரண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கான்செப்டும் இந்த அகம் நிகழ்ச்சியில் வந்து நடைபெறும். புறம்னா என்ன சொன்னேன்னா, யுத்த களத்துல வந்து கிடைக்கிற வெற்றியை வந்து முன்கூட்டியே வந்து முருகப்பெருமான் வந்து ஆரூடம் கூறிவிடுவார். இதில் ஆரூடம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஒரு ஃபுல் ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு நான் போடுறேன், சரிங்களா? இப்போதைக்கு முருகப்பெருமான் வந்து யுத்த களத்துல வந்து நம்ம வெற்றி பெறுவதற்கான ஆரூடத்தை வந்து முன்னாடியே கணிச்சு வந்து அவர் கூறிடுவார். அது அதை குறிக்கிறது தான் புறம். அகம்னா என்னன்னா, கல்யாண அதாவது யங் ஏஜில் இருப்பாங்களா அந்த கேர்ள்ஸ் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட காதல் வயப்பட்ட மனநிலைமையும் உடல் நிலைமையும் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து அந்த அகம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில வந்து குறி குறித்து காட்டுவாங்க. அதில் அந்த அகம்ல இன்னொரு ஸ்பெஷல் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மாதிரி காதல் வயப்பட்டு மனநிலைமையில் உள்ள மனநிலை மற்றும் உடல்நிலை குறித்து கூறும் வகையில் அதை கண்டு கவலையுறும் தாய்மார்கள் வந்து அவங்களோட சொந்த பிரச்சனையை வந்து முருகரோட வேட வேடம் போட்டிருப்பார்ல ஒருத்தர், அவர்கிட்ட வந்து சொல்லி அந்த பண்டிதரிடம் கூறி அதற்கான பரிகாரத்தை வந்து கேட்பாங்களாமா. அதாவது அந்த மாதிரி வந்து லவ்வால் வந்துட்டு மனநிலைமையிலும் உடல் நிலைமையிலும் இருக்க அந்த மாதிரி ஒரு டீட்டெயிலை வந்து முருகப்பெருமான்கிட்ட அவங்க தாய்மார்கள் வந்து கவலைப்பட்டுட்டு அதை வந்து முருகப்பெருமான்ட்டு, அதாவது முருகப்பெருமான் வேடத்தில் இருப்பவர்கிட்ட சொல்லி பரிகாரம் வந்து கேட்பாங்களாமா. அதாவது தாய்மார்கள் வந்து அங்குள்ள முருகன் வந்து உதவி வந்து நாடுவார்களாமா. முருகரே வந்து அதற்கான தீர்வை வந்து தர முடியும் அப்படின்னு வந்து அவங்க நம்பியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி முருகன் வேஷம் போட்ட ஒருத்தர்கிட்ட தாய்மார்கள் வந்து இந்த மாதிரி அவங்களோட மனநிலை உடல்நிலை குறித்து வந்து அவர்கிட்ட கவலைப்பட்டுட்டு அதுக்கான தீர்வு வந்து கேட்பாரு. அந்த தீர்வை வந்து முருகரே வந்து கொடுக்கற மாதிரி அவங்க நம்பியிருக்காங்க. இதை கூறுற வகையில நடத்துகிற நிகழ்ச்சி தான் அகம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதுல அகம்னா என்ன புறம்னா என்ன அப்படின்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அந்த காலத்துல velan veriyadal ஒரு நிகழ்ச்சி வந்து அந்த காலத்துல வந்து ஒரு மேடையில நடத்துறாங்க அப்படின்னாலே இந்த கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேடை மேல நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதெல்லாம் எல்லாம் ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அது யாருமே நம்ம அதிகமாக பார்க்கறது கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே சிட்டியில் இருக்கோம். பட் கிராமத்தில் இருக்கவங்க வந்து இன்னுமே வந்து பார்க்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ கிராமத்தில் தான் இன்னும் அந்த மாதிரி மேடையில் வந்து நிகழ்ச்சி நடத்துறது வந்து இன்னும் நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோலையோ இல்லை இந்த மாதிரி அது நியூஸோ வந்து கேட்டால் தான் நமக்கு சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதெல்லாம் அதிகமாக யாரும் பார்க்கறது கிடையாது. ஏன்னா நம்ம மொபைல் அது இதுன்னு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், தேட்டருக்கு போகிறோம், அதெல்லாம் பண்ணுறதுனால மேடை நிகழ்ச்சியில் நம்ம ரொம்ப குறைவாக தான் பார்த்துருப்போம்.
ஸோ அந்த காலத்திலே வந்து வேலன் வெறியாடலை ஒரு மீனிங்ஃபுல்லான அகம் மற்றும் புறம் அதோட விளக்கத்தை கூறும் வகையில் ஆடுகளம் அப்படிங்கிற மேடையில் வந்து மலங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த மேடையின் மீது வந்து முருகரோட வேடத்தில் ஒருத்தர் வேஷம் போட்டு முருகரோட பெருமையை சொல்கிற விதமாகவும், தாய்மார்கள் வந்து கவலைப்பட்டுட்டு அதுக்கான தீர்வு வந்து முருகப்பெருமான்கிட்ட கேட்கறதாவும், உங்களால் மட்டும்தான் அதுக்கான தீர்வு கொடுக்க முடியும், அதனால உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட கேட்குற மாதிரி ஒரு மீனிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட் மூலியமாகவும் எல்லாமே முருகப்பெருமானால் தீர்க்க முடியும் அப்படிங்கிறத பண்டை தமிழ் குடிவாழ் மக்கள் நம்பியிருக்காங்க. தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வந்து இந்த காலத்துலேயும் நம்புகிறாங்க. ஸோ நாமளும் நம்புவோம். நம்மளோட கோரிக்கை வந்து முருகப்பெருமான்கிட்ட வச்சுக்குவோம். இதே மாதிரி முருகப்பெருமானுடைய இன்னொரு தகவலோட வீடியோவாக நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வேலன் வெறியாடலை பற்றி ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் friends. Bye bye, thank you.